Hi students, welcome to Muppadai Training Academy. நீ நம்ம S I Ultimate அடுத்தடுத்த சீரியஸில் முகல்ஸ் அந்த டாபிக் பார்க்குறோம். எப்பவும் போல தொடக்கத்தில் ஒரு கேள்வியோட, அதாவது ஒரு இயரோட ஆரம்பிக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படிங்கிற ஒரு நம்பர் இயரை வச்சு அது ரிலேட்டடாக என்ன ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடந்ததுங்கிறத அப்படியே டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு டாபிக்லையும் சொன்ன மாதிரி வந்து டெக்ஸ்ட் பண்ணிட்டே இருங்க. லாஸ்ட்டாக ஒரு கேள்வி கமெண்ட் பண்ண சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நடத்தின கொஸ்டின்ஸ்ல இருந்து லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கேள்வி நான் கேட்டுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து முகல்ஸ், முகலாயர்கள். அப்போ அவங்கள பற்றி ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருவோம், சரிங்களா? முகல்ஸ்னா யாரு, அவங்க வந்து எப்படி வந்தாங்க, அந்த சின்ன இன்ட்ரோடக்ஷன் தான். ஓகே, அப்புறம் கொஸ்டின் தான் பேசிக்கலாம். ஓகே, முகல்ஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய பீரியட் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி சரி முகல்ஸோடைய பீரியட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலான இயர், ஓகேங்களா? ஆனா உண்மையாவே முகல்ஸ் வந்து எவ்வளவு தூரம் வந்து ரூல் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் ரூல் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ஆக்சுவலா மொத்த முகலாயர்களுடைய மொத்த வம்சமும். இந்த இடத்துலதான் அவர்களுடைய சாம்ராஜ்யம் பெருசா இருந்தது. சாம்ராஜ்யம் மீன்ஸ் முகலாயர்கள் பேரரசராக தான் இருந்தார்கள். சரி சார், அதுக்கப்புறம் சார் என்னாச்சு சார் அப்படின்னா, அதுக்கப்புறம் பிரிட்டிஷருடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு அதனால அதனால வந்து இதுக்கப்புறம் முகலாயர்கள் வந்து பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய எல்லை பகுதி வந்து பெருசா இல்லை. அதுவும் லாஸ்டா அவுரங்கசீப் இருக்கும்போது சிவாஜி கூட சண்டை போட்டு தக்கான பகுதி ஃபுல்லாவே போச்சு. அதனால அவுரங்கசீப்புக்கு எல்லா பின்பு எல்லாருமே பார்த்துக்கிட்டீங்கன்னா சிற்றரசர்களாக தான் இருந்தாங்க. அதனால அதுக்கப்புறம் இப்போ இந்த டைம்ல இந்த ஒரு இருநூறு வருஷ பீரியட்ல மொத்தம் எத்தனை மன்னர்கள் ரூல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு தான் ஆறு மன்னர்கள். அதை ஞாபகம் வச்சு சொல்றத சின்னதா ஒரு ஷார்ட்கட் பாட்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மொத்தம் ஆறே மன்னர்கள் தான். இப்போ டெல்லி சுல்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா மன்னர்கள் மாறி மாறி வருவாங்க. ஓகே, ஒருத்தர் இன்னொருத்தர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வருவாங்க. ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. மன்னர்கள் ஒரே வரிசையில கம்பி நீட்டின மாதிரி பையன், அவருடைய பையன், அவருடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வாரிசுகள் மட்டும்தான் ரூல் பண்ணுவாங்க. அதுவும் மூத்த பையன் தான். கடைசி ஒரு சில இடத்துல மட்டும்தான் சின்ன குளறுபடி ஏற்படும். தொடக்கத்தில் எல்லாருமே மூத்த பசங்க தான் அடுத்த வாரிசாக அடுத்த மன்னராக நியமனம் வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, பாபர், அடுத்து ஹுமாயூன், அடுத்து அக்பர், அக்பருடைய பையன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருடைய பையன் ஷாஜகான், ஷாஜகானுடைய பையன் அவுரங்கசீப். ஓகே, எல்லாருமே அவங்கவுங்க வாரிசு தான், சரிங்களா? ஆனா நம்ம டெல்லி சுல்தான் அப்படி இருக்க மாட்டோம். எதுல வரும்? வாரிசு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படை தளபதி மன்னர் ரூல் பண்ணுவார். திடீர்னு திடீர்னு வந்து படை தளபதியா இருக்கிறவர் அவருடைய மருமகன், படை தளபதி கொண்டு மருமகன் அலாவுதீன் கில்ஜி கதை பார்த்தோம்னா மருமகன் ரூல் பண்ணுவார். மாறி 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 ரூல் பண்ணுவாங்க. அங்க இங்க அப்படி கிடையாது, ஒரே மாதிரி சொல்லிட்டேன். இது தெரிய வேண்டிய பாயிண்ட், முகலாய அம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? பாபர். ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். முகலாய அம்சத்துடைய கடைசி பேரரசர் யார்? அவுரங்கசீப், லாஸ்ட் ஏ. அதே மாதிரி இங்க வந்துகிட்டீங்கன்னா மொத்தமா பார்க்கும்போது முகலாய வம்சத்துடைய கடைசி அரசர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பகதூர் ஷா டூ. இது வந்து நீங்க வந்து மாடர்ன் ஹிஸ்டரி தான் படிச்சிருப்பீங்க. பகதூர் ஷா டூ, இரண்டாம் பகதூர் ஷா அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? மொத்த வரலாறுலையும் வந்து கடைசி முகலாய பேரரசு. இது வந்து ரங்கூனுக்கு நாடு கடத்தி இவங்க பசங்க இருப்பாங்க, அவங்க தூக்குல போட்டுருவாங்க. சரி, இவர் தான் கடைசி முகலாய மன்னர் என்று இந்திய வரலாற்றில் அறியப்படுகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு நாடு கடத்திடுவாங்க. முடிஞ்சு போச்சா? ரைட். அப்ப இதுதான் வந்து அப்ப நீங்க யோசிக்கணும், கடைசி அரசர் வேற, பேரரசர் வேற. மேபி அரசர் மட்டும் கொடுத்துட்டு பகதூர் ஷா ஆப்ஷனே இல்லாம அவுரங்கசீப் தான் இருந்ததுன்னா அவுரங்கசீப் போட்டுருணும். சரிங்களா? இந்த மாதிரி கூட கேட்டிருக்காங்க. ஒரு சில டைம் கொஸ்டின் எடுக்கிறவங்க இவங்களுடைய மைண்ட் செட் மட்டுமே வச்சு கடைசி அரசர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா பகதூர் ஷா ஆப்ஷன்லேயே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அக்பர், ஷாஜகானு, அவுரங்கசீப்பு, ஷாஜகான் டூ இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல பகதூர் ஷா இல்லை, அப்போ கொஸ்டின் தப்புன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஆப்ஷன் வந்து அவுரங்கசீப் தான் the best answer suit பண்ணிக்கோ. ஓகே. அப்போ இது இடையில நிறைய போர் நடக்கும், நிறைய ப்ராப்ளம் நடக்கும். அதுவும் மெயினா இந்த இடத்துல ஹுமாயூனுடைய ஆட்சி காலத்துல மட்டும் இடையில மொத்த முகலாய வம்சத்திலே கேப் எதுவுமே இருக்காது. ஆனா ஹுமாயூனுடைய ஆட்சி காலத்துல மட்டுமே ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மட்டும் ஒரு கேப் வரும். அந்த கேப்ல வந்து ஷேர்ஷா சூர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மாபெரும் மன்னர், ஆப்கானி நாட்டை சேர்ந்த மன்னர் வந்து ரூல் பண்ணுவார். சரிங்களா? ரைட்டா? இதுதான் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன். இப்போ நம்ம டைரக்டா கொஸ்டின் குள்ள போயிடலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினே அக்பரை பத்தி. முகலாய வம்சத்துல ஆகச்சிறந்த மன்னர். ஏன் முகலாய வம்சத்துல இந்திய வம்சாவளியில ஆண்ட மன்னர்களே ஒரு ஆக சிறந்த மன்னர்னா அது அக்பரை சொல்லலாம். ஏன் அப்படின்னா எப்பவுமே ஒரு சில மன்னர்கள் வளர்ப்பின் அடிப்படையில் நல்ல மன்னர்களாகவோ அப்படி இல்லைன்னா பிறப்பின் அடிப்படையில் இருப்பாங்க. அதே மாதிரி இவரு அக்பர் பிறப்பின் அடிப்படையில் ஒரு மிக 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 ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல மன்னராகவும் திறமை வாய்ந்தவராகவும் இருப்பார். சாதாரண மனுஷனே திறமை இருக்கும். ஓகே, நல்ல குணம் மட்டும் கிடையாது, திறமை இருக்குது. அப்ப அந்த மன்னருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா தொடங்குது. எப்போ தொடங்குது? அவருடைய அப்பா இருக்கார். யார் அவருடைய அப்பா? ஹுமாயூன். அக்பருடைய அப்பா வந்து ஹுமாயூன். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பி நாட்டை பிடிக்கிறாரு. ஆனா பேரு தான் ஹுமாயூனுங்கிற பேருக்கு வேணா அதிர்ஷ்டசாலின்னு அர்த்தம் இருக்கும். ஆனா அவருக்கு அதிர்ஷ்டமே இல்லை. மாடி படிக்கட்டுல ஏறி லைப்ரரியில ஏறி புத்தகத்தை படிச்சுட்டு திருப்பி வரும் பொழுது தவறி விழுந்து இறந்து போயிடுறாரு. பா ஐயோ பாவம் பாரு, மனுஷனுக்கு இறப்பு எப்படி வருதுன்னே தெரியல. மாடி படிக்கட்டுல விழுந்து ஒரு மாபெரும் மன்னர் இறந்தே போயிட்டார். அப்போ அக்பர் அடுத்து மன்னர் ஆகணும். ஓகேங்களா? அப்போ அக்பருக்கு வந்து வயசு வெறும் பதினாறு வயசு. ஓகேங்களா? வேற வழி இல்லை, மன்னர் ஆகிதான் ஆகணும். சரிங்களா? தெரியும் அம்மா அப்பாவுக்கு வந்து ஹுமாயூனுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும், இப்படிதான் என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், போரில் இறந்து போகலாம், விஷம் வைத்துக் கொள்ளலாம், ஏதாவது தெரியும். அதனால தன்னுடைய பையன் அக்பருக்கு கார்டியன், பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு பைரம் கான் ஒருத்தரை நியமிச்சு தான் போவாரு. அதனால வம்சாவளி அடிப்படையில் அக்பர் மன்னராக தேர்ந்தெடுக்கப்படுவார் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல வெறும் பதினான்கு வயதில். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் பதினாலு வயசு என்ன செஞ்சுட்டு இருப்போம், கிங்கினி மங்கினி அரைஞ்சிட்டு இருப்போம். ஆனா இவர் வந்து பதினாலு வயசுல மன்னராகிறாரு. ஓகே, நிறைய பேர் வந்து சின்ன வயசுல மன்னராக இருப்பாங்க. தொடக்கத்துல அவருக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லைனாலும் அவர் பெயரளவுல மன்னரை வச்சுட்டு பைரம் கான் தான் எல்லா வேலைகளையும் செய்வார். ஓகே, நாட்டை ஆளுவது, நிர்வாகம் பண்றது, போரை புரிவது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருப்பார். ஓகே, காலங்கள் போக போக அக்பருடைய கையில் முழு அதிகாரம் வருது. பைரம் கான் ஒதுக்கப்பட்டு பின் நாட்கள் அவரை கொன்றும் செஞ்சிருவாங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது பெரிய கதை, அப்புறம் பேசலாம். இப்போ வந்து இந்த அக்பரை பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா?
அப்போ ஃபத்தேபூர் சிக்ரியில் அக்பரால் கட்டப்பட்ட ரெண்டு ஸ்டேட்மெண்ட் பா. ஃபத்தேபூர் சிக்ரியில் அக்பரால் கட்டப்பட்ட இபதத் கானா, அண்டர்லைன் பண்ணிக்கணும், இபதத் கானா என்னும் மண்டபத்தில் அனைத்து மதங்களின் அறிஞர்களும் ஒன்று கூடி உரையாடினர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உரையாடுறாங்க. ஓகே, என்ன உரையாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதத்தோடைய நல்ல கருத்துக்களை எடுத்து உரையாடுவாங்க. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்போ இபதத் கானா அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான இடம், நம்ம கோவில் மாதிரி. ஆக்சுவலாக அக்பர் வந்து என்ன யோசிப்பார்னா எல்லா மதத்திலையும் நல்ல கருத்து இருக்குது, இஸ்லாமிய மதத்துல மட்டும் கிடையாது. அதுதான் ஒரே மன்னர் இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து பொட்டு வச்ச மன்னர். ஓகேங்களா, தன்னுடைய கோட்டைக்குள்ள ஹிந்து மத கடவுளை அனுமதித்த மன்னர், தன்னுடைய கோட்டைகள்ல தளபதிகளாகவும் அமைச்சர்களாகவும் ஹிந்து மன்னர்களை அமைத்த மன்னர். அதை விட பெரிய விஷயம், தன் மனைவியாக ஒரு ஹிந்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மாபெரும் மன்னர்னா அக்பர். சொல்லிக்கிட்டே போலாம். ஓகேங்களா, அந்த அளவுக்கு ஒரு மா இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எல்லா மதத்திலும் நல்ல கருத்துக்களை எடுப்பதற்காக ஒரு காமன் ஹால், ஒரு பெரிய ஹால். ஓகேங்களா, அங்க கோவில் சிலை இருக்காது, பிறை இருக்காது, ஜீசஸ் இருக்காது, சீக்கிய கடவுள் எதுவுமே இருக்காதுப்பா. ஒரு ஹால், காமன் ஹால். ஓகேங்களா, அந்த ஹால்ல எல்லா மதத்தினர்களும் வந்து அவர்களுடைய சாமியை உள்ளத்தில் நினைத்து வழிபடலாம். எல்லா மதத்திலும் வந்து அந்த இடத்துல அவங்க நல்ல கருத்துக்கள் தான் பேசுவாங்க. அதுதான் இபாதத் கானா. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக. அது ஃபத்தேபூர் சிக்ரி. இந்த ஃபத்தேபூர் சிக்ரி ஞாபகம் வச்சுக்கணும். அக்பர் வந்து குஜராத்தோடைய படையெடுப்பின் நினைவாக கட்டப்பட்டதுதான் ஃபத்தேபூர் சிக்ரி. பின்னாட்கள்ல ஃபத்தேபூர் சிக்ரி தான் தலைமையகமாகவும் மாத்திடுவார். ஓகேங்களா, பின்னாட்கள்ல ஃபத்தேபூர் சிக்ரியை தலைமையகமாகவும் கூட மாத்திடுவார். சரிங்களா, அடுத்து ஹுமாயூன் பாரசீக அரசர் சா தாமஸ் என்பவரின் உதவியால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு டெல்லியை மீண்டும் கைப்பற்றினார் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? பாரசீக அரசர் தான் யாரு? ஹுமாயூன். ஓகேங்களா, அவர் என்ன பண்றாரு? சரி, ஹுமாயூன் இன்னொரு அரசர், அவருடைய ஃப்ரெண்டு ஷா தாமஸ் அப்படிங்கிற ஒரு உதவியால மீண்டும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அக்பர் அக்பருடைய அப்பா வந்து மீண்டும் டெல்லியை கைப்பற்றார். கைப்பற்றிய வருஷம், அவர் இறந்த வருஷம் என்ன அப்படின்னு கேட்டாங்க, ஆயிரத்தி ஐநூத்தி எப்போ இறந்துருப்பாருன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல நாட்டை இழந்திருப்பார் ஹுமாயூன். ஓகேங்களா, ஷேர்ஷா சூர் கிட்ட ரெண்டு போர் நடக்கும், சௌசா போர், கண்ணோசி போர். அந்த ரெண்டு போர்லையும் தோற்று நாட்டை இழந்திருப்பாரு. நாட்டை இழந்த உடனே ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல இழந்து திருப்பி பதினஞ்சு வருஷம் காடுகள்ல நாடோடியா தெரிஞ்சுக்கிட்டு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுல டெல்லியை மீண்டும் கைப்பற்றுவார். ஓகேங்களா, புரியுதா? ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். ஹுமாயூன் கைப்பற்றுவாரு, ஆனா அதுக்கு அடுத்த வருஷமே இறந்து போயிடுவார். ஓகே, இப்போ ரெண்டு கூற்றுகளும் சரிதான். ஓகேங்களா, அக்பரை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும், ஹுமாயூனை பத்தி தெரிஞ்சுக்கணும். ரைட், அடுத்து திருப்பி ரெண்டு ஸ்டேட்மெண்ட். தமது மகன் குஸ்ருவுக்கு உதவினார் என்பதற்காக சீக்கிய தலைவர், சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங் அப்படின்னா அர்ஜுன் தேவ் அப்படி சொல்லுவாங்க, தூக்கிலிடும்படி ஜஹாங்கீர் உத்தரவிட்டார். ஓகேங்க, இது யார் சார் ஜஹாங்கீர் அப்படின்னா அக்பருடைய பையன்.
பா, அக்பரே பெரிய ஆளு, அவர் பையனை பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாரு. அப்ப அவர் பையன் சூப்பரான ஆளாதானப்பா இருக்கணும், நல்ல பண்பானவர் அன்பானவர் தானப்பா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கதை அப்படி அமையல. என்ன ஆயிப்போச்சுன்னா அப்படியே அக்பருக்கு முரணாக அமைந்து விட்டது. ஜஹாங்கீர் ஓரளவுக்கு நல்லவர் சொன்னாலும் நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து தவறான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல ஆயிட்டாருன்னு சொல்லலாமா அப்படின்னா அவருடைய இயல்பே அதுதானா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா தவறான முடிவு அவருடைய ஆட்சி காலத்துல எடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு, எப்பவுமே ஒரு ஒரு மதத்தின் மன்னர் மற்ற மதத்திற்குள்ள அதிகமா வந்து எந்த விஷயத்தையும் வந்து இன்வால்வ் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டெல்லி சுல்தான்லேருந்தே போடப்பட்ட ஒரு வரி தான் ஜெசியா வரி. அந்த ஜெசியா வரியை மீண்டும் அவுரங்கசீப் விதிப்பார். ஓகேங்களா? லாஸ்டா இன்னும் போக போக அந்த ஜெசியா வரியை மீண்டும் அவுரங்கசீப் விதிப்பார். அப்படி விதிச்சதுனால என்ன ஆகும்னா ஹிந்து மக்களுக்கு ரொம்ப கோபம் வரும். ஓகேங்களா? அப்போ எப்பவுமே மற்ற மதத்தினரை வந்து அதிகமா வந்து எங்கேயுமே வந்து நோண்டக்கூடாது. அப்படிதான் இவர் என்ன பண்ணிட்டார் அப்படி பார்த்தீங்கன்னா, ஜஹாங்கீர் அக்பருடைய பையன், ஜஹாங்கீருடைய பையன் குஸ்ரு, ஓகேங்களா? அவன் வந்து சின்ன வயசுல எனக்கு தனியா நாடை கொடுத்துருங்க, நான் தனியா ஒரு இடத்துல வந்து மன்னரா ரூல் பண்றேன்னு சொல்லி, ஏன்னா இங்கேயும் சின்ன பையனால வளர்ந்து வான்னு சொல்லியிருக்காரு ஜஹாங்கீர். ஆனா கேட்கிறவன் சண்டை போட்டிருக்காரு. அப்ப குஸ்ருவுக்கு ஆதரவா வந்து பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய சீக்கிய குரு அர்ஜுன் சிங் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்படி சப்போர்ட் பண்ணால பைபிள் ரெண்டு பேரையும் கொன்றுவாங்க. ஓகேங்களா? ஜஹாங்கீர் வந்து ஆர்டர் போடுவார். அது சீக்கிய குரு, அது எத்தனையாவது சீக்கிய குருன்னு கேட்பாங்க. அஞ்சாவது சீக்கிய குரு அர்ஜுன் தேவ் அப்படின்னா அர்ஜுன் சிங் சொல்லுவாங்க. அவரை கொல்வதற்கு ஆர்டர் போட்டாச்சு. ஓகேங்களா? இது ஒரு தவறான முடிவு தான். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சிறிது காலம் அமைதியின்மை இவரால் இந்த பிரச்சனையால ஏற்படும். சரிங்களா? First statement correct. அடுத்து, இதன் காரணமாக முகலாயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் இடையே நெடுநாள் போர்கள் நடைபெற்றன. உண்மைதான். ஓகேங்களா? இது இன்னையோட முடியல. அதுக்கப்புறம் பல வருஷம் ஜஹாங்கீருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் டைம்ல பிரச்சனை, ஷாஜகான் அதுக்கப்புறம் அவுரங்கசீப் வரைக்கும் பிரச்சனை. அவுரங்கசீப் சும்மா இருக்க மாட்டார். அவுரங்கசீப் என்ன பண்ணுவாரு, ஒன்பதாவது சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொன்றுவார் அவர். புரியுதா? தாத்தாவா இருக்கக்கூடிய ஜஹாங்கீர் என்ன பண்றாரு, அஞ்சாவது சீக்கிய குரு அர்ஜுன் சிங்கை கொல்றாரு. இவருடைய பேரன் என்று அழைக்கப்படக்கூடிய அவுரங்கசீப் ஒன்பதாவது சீக்கிய குருவை கொல்றாரு. அவர் பேரு வந்து பார்த்தீங்கன்னா தேஜ் பகதூர். ஓகேங்களா? புரியுதா? அப்ப இதுதான். அப்போ இந்த இந்த விஷயம் தான் தொடருது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சரி இங்கேயும். அடுத்து, முதலாம் ஜேம்ஸின் பிரதிநிதியாக தாமஸ் ரோ டேஸ் அவைக்கு வருகை புரிந்தார். நான் சொன்னேன் ஜஹாங்கீருடைய டைம்ல நிறைய தவறான முடிவு எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா அதுதான் ஒரு தவறான முடிவும், தவறுன்னு அவங்க நினைச்சு பண்ணல ஒரு முடிவு. அந்த முடிவு இவருடைய கால ஜஹாங்கீர் காலத்துல தான். என்ன சார் அப்படின்னு ஜஹாங்கீருடைய மனைவி பேர் இங்க படிக்கணும். ஓகே, ஏன் அப்படின்னா எல்லாருடைய மனைவி பேரும் படிக்க வேணாம், வரலாற்றில் இடம் பதித்த ஒரு சில முக்கியமான நபர்களுடைய மனைவி பேர்களுடைய மட்டும் மட்டும் தான் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அக்பருடைய மனைவி படிக்கணும். ஏன் அப்படின்னா ஹிந்து இளவரசியை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஜோதா. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீருடைய மனைவி, ஆனால் அவங்க இரண்டாவது மனைவி தான், ஆனால் அவங்க வரலாற்று நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யார் அப்படி பார்த்தீங்கன்னா மெஹருன்னிசா.
மெஹருன்னிசா. அப்படி இல்லைன்னா இன்னொரு பேர் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபேமஸான பேரு நூர்ஜஹான். கேள்விப்பட்டிருப்போம்ல, நூர்ஜஹான். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டுமே ஒரே ஆளே தான். ஓகேங்களா? வேற வேற பெயர்கள் தான். இதுதான் வந்து இவருடைய இரண்டாவது மனைவி தான் ஜஹாங்கீருடைய மனைவி. அப்ப ஜஹாங்கீர் தொடக்கத்துல ஆட்சியில் இருக்கும் போதும் ஜஹாங்கீருக்கு ஒரு சிறிது காலம் கடைசி காலகட்டத்தில் ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடும். ரொம்ப உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாக தான் இருப்பார், எந்திரிச்சு கூட வர முடியாது அரியணைக்கு, அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த மாதிரி இருக்க டைம்ல சும்மா பெயரளவுக்கு ஜஹாங்கீரை மன்னரா வச்சுட்டு முழு அதிகாரத்தையும் யாருடைய கண்ட்ரோல வந்துட்டு மெஹருன்னிசா அப்படின்னு நூர்ஜஹான் இவங்களுடைய கண்ட்ரோல வந்துட்டு சிறிது காலம் இந்த அம்மா சொல்றதுதான் அங்க ரூல். இந்த மாதிரிதான் வந்து கொஞ்ச நாள் வந்து அவருடைய ஆட்சி காலமே போயிட்டு இருந்தது. எனிவே ரைட், இப்போ ஜஹாங்கீர் என்ன பண்ணார் அப்படின்னா அவருடைய டைம்ல ரெண்டு பேர் பிரிட்டன் அதாவது இங்கிலாந்துல இருந்து ரெண்டு பேர் வந்திருப்பாங்க, வேற வேற கால வேறு வேறு காலகட்டத்தில் தான். ஒருத்தர் வந்து வில்லியம் ஹாக்கின்ஸ், ரெண்டாவதா வந்தது தாமஸ் ரோ. ரெண்டு பேருமே வந்து இவங்க கிட்ட வந்து பர்மிஷன் கேட்பாங்க. அந்த வில்லியம் ஹாக்கின்ஸ் வரும்போது தா ஜஹாங்கீர் இருப்பாரு, தாமஸ் ரோ வரும்போது பார்த்தீங்கன்னா மெஹருனிசா இருப்பாங்க. எனவே ஆனா இவருடைய அரசவை அதெல்லாம் இங்க கேள்வி, சரிங்களா? ரைட், அடுத்து இதுல என்ன முக்கியம்னா ரெண்டு பேர் யாரெல்லாம் தாமஸ் ரோ, வில்லியம் ஹாக்கின்ஸ், அவங்களை அனுப்புன மன்னர் பேர் கேட்பாங்க, முதலாம் ஜேம்ஸ். அடுத்து பாருங்க, இங்க ஒரு சைடு ஒரு நாலு மன்னர்கள் கொடுத்துருக்காங்க. இங்க இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா அவர்களுடைய நிர்வாகத்திலேயோ அப்படி இல்லைன்னா அவங்க கெட்ட கட்டிடங்களை பத்தி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். இதோட தெரிஞ்சதை போடுங்க. ஓகே, தெரிஞ்சதை மட்டும் போடுங்க. இது நான் ஆல்ரெடி சொன்னேன் இபதத் கானா, நம்ம இப்பதான் பார்த்துட்டு வந்தோம். இபதத் கானாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அக்பர் கட்டியது. அப்போ பிக்கு வந்து ஃபோர், பிக்கு ஃபோர் ஏதாவது ஆப்ஷன் இருக்கா பாருங்க. பிக்கு ஃபோர், இது வந்து ஆப்ஷன் வந்து மாறி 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 அமைஞ்சு விட்டது. த்ரீ டூ ஒன். சரி, இனி நம்ம மேட்ச் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஷேர்ஷா சூர் ஆப்ஷன் நான் மாத்திடுறேன். ஷேர்ஷா சூர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் ரூல் பண்ணுவாரு. ஹுமாயூனை தோற்கடித்து சௌசா போர்லையும் கன்னோசி போர்லையும் ரெண்டு போர்லையும் இவர் தான் வின் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்ப இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் மாபெரும் வெற்றி அடைஞ்சனால இவர் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாத்தையும் கைப்பற்றுவார். ஆனா கைப்பற்றுவார், நல்ல ரூல் பண்ணுவாரு. ஆனா காலங்கள் போக போக பாத்தீங்கன்னா கடைசியா கலிஞ்சர் கோட்டை முற்றுகையின் பொழுது ஷேர்ஷா சூர் இறந்துருவார் எதிர்பார்க்காம. ஓகேங்களா? அப்ப இவருடைய ஆட்சி காலத்துல இவர் முக்கியமா கட்டின ஒரு பில்டிங் பேர் தான் பூர்ண கிலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஷேர்ஷா கட்டினது தான் பூர்ண கிலா. அப்ப ரெண்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பர் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவர் வந்து இபதத் கானா போட்டிருந்தோம். அடுத்து தோடர்மால் அப்படின்னு போட்டீங்கன்னா ஆக்சுவலா இப்படி போடாமா, சரி கரெக்ட் தான். இங்க பாருங்க, அக்பர் இங்க ஃபத்தேபூர் சிக்ரி இருக்குது. அதனால அக்பருக்கு வந்து நம்ம இபதத் கானா போடல. அப்தத்துக்கு வந்து அக்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். அதனால நம்ம மன்சப்தாரி முறையை போடுறோம்.
தோடர்மால் என்ன பண்ணியிருப்பாரு? யார் சார் தோடர்மால் அப்படின்னா அக்பருடைய வருவாய்த்துறை அமைச்சர். கேள்வி கேட்பாங்க, அக்பருடைய அவையிலிருந்து முக்கியமான நபர்களை பத்தி கேள்வி கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அக்பருடைய வருவாய்த்துறை அமைச்சர் தோடர்மால். அக்பருடைய படை தளபதி கேட்பாங்க ராஜா மான்சிங். ஓகே, அக்பருடைய படை தளபதி கேட்பாங்க ராஜா மான்சிங். ஓகே, இதெல்லாம அக்பருடைய வாழ்க்கை வரலாறை எழுதி அவங்க டைம்ல இருந்த இலக்கிய மேதைகள் அப்படி சொல்லக்கூடியதுதான் ஐ அதாவது அபுல் ஃபசல் ஒருத்தர் இருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து கதையாசிரியர் இருப்பார். அக்பருக்கு நெருங்கிய நண்பரும் கதையாசிரியரும் கூட எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், பீர்பால். ஓகேங்களா, இவங்க எல்லாமே ரைட் ரைட் அவ்வளவுதான். இந்த இடத்துல ராஜா தோடர்மால் என்ன பண்ணியிருப்பாருன்னா வருவாய் முறையில முக்கியமான ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருப்பார். அதுக்கு பேர் தான் ஜப்தி முறை அப்படின்னு சொல்லுவார். அது இவர் தான் கொண்டு வருவார், தோடர்மால்னால ஜப்தி முறை. அடுத்து ஃபத்தேபூர் சிகிரியில என்ன இருக்கு? இப்தத் கானா இருக்கு. ஓகே, இப்படி மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் சொல்லும் போது தப்பா சொல்லிட்டேன். அக்பர் வந்து மன்சப்தாரி மேட்ச் பண்ணாதீங்க. அக்பரை வந்து சரி இப்தத் கானா மேட்ச் பண்ண வேணாம், மன்சப்தாரியை மேட்ச் பண்ணுங்க. மன்சப்தாரிங்கிறது வந்து ஒரு ஒரு படையை உருவாக்கக்கூடிய ஒரு முறை, அது அக்பர் தான் வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகே, அப்போ டூ த்ரீ ஒன் ஃபோர் இது ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க, டூ த்ரீ ஒன் ஃபோர். சரிங்களா, முடிஞ்சதா? ரைட், ஈஸியானது. அதே மாதிரி ஒவ்வொரு மன்னர்களுக்கும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அந்த விஷயத்தை நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அக்பர் ஆட்சியில் இருக்கும்போது, ஓகேங்களா, அக்பர் ஆட்சியில் இருக்கும்போது நீங்க நிறைய மன்னர்களை வந்து அவர் யோசிச்சார், நமக்கு யார் இடைஞ்சலா இருக்கா, நம்மளுடைய எல்லையை விரிவாக்கம் பண்றதுக்கு யார் இடைஞ்சலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அவையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்கள் எல்லாருக்கூடயும் ஒரு கூட்டமா ஒரு கூட்டு போடுறாங்க. அப்ப நமக்கு மன்னரே, நமக்கு பிரச்சனையா இருக்கிறதே வந்து இந்த ராஜபுத்திரர்கள் தான், அவங்க தான் ஹிந்துக்கள், அதனால வந்து நம்மளோட ஒற்றுமையா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஒற்றுமையா இருக்க? ஹிந்துக்கள் தானே, அப்ப அவங்களோட நம்ம திருமண உறவை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்பரே இறங்கி வந்து, வரலாற்றிலேயே முதல் முறையாகப்பா அக்பரே இறங்கி வந்து ஒரு ஹிந்து இளவரசிய திருமணம் பண்றார். ஓகேங்களா, அதுதான் ஜோதா. அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய காதல் கதையை சொல்லக்கூடிய படம் தான் ஜோதா அக்பர்னு எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா, அதுலதான் அக்பருடைய என் எப்படிப்பட்ட ஒரு செக்யூலரான மன்னர், மதச்சார்பற்ற மன்னர் சொல்லிட்டு அந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. சரிங்களா, ரைட். அப்ப எதுக்காக சொல்ல வந்தோம்? இந்த மாதிரி ராஜபுத்திரர்களை வந்து அவங்க பக்கம் முகலாய வசம் ஈர்ப்பதற்காக கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா, அதுக்கு தாண்டி வந்து தன்னுடைய அவங்களுடைய மன்னர்களை தன்னுடைய அமைச்சராக நியமிச்சிருப்பாரு. சொன்னது ராஜா மான்சிங் தோடர்மால் தான் ராஜபுத்திர அரசர்கள் தான். அதை தாண்டி இன்னும் நிறைய பேர் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வரமாட்டாங்க. அப்படி வராதவங்ககிட்ட வேற வழி இல்லை, போர் புரிந்துதான் ஆகணும். அப்படிதான் போர் நடக்குது. ஒரு போர் என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு உதய் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னருடைய மகனான ராணா பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒரு மன்னரை வந்து அக்பருக்கும் ஃபைட் நடக்குது. எந்த இடத்துலன்னா ஹல்திகட்டி அப்படிங்கிற இடத்துல. இதுதான் ஹல்திகட்டி போர் சொல்லுவாங்க. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராணா பிரதாப். நீங்க ஜோதா அக்பர் படம் பாத்தீங்கன்னா கூட அதுல அந்த கேரக்டர் ஒருத்தர் வருவார். ஓகேங்களா, ஜோதா ஐஸ்வர்யா ராயோடைய அண்ணன் கேரக்டரா வருவார். அவர் தான் பாத்தீங்கன்னா இந்த ராணா பிரதாப். ரெண்டு பேருக்கும் போராடுது. அதை வெற்றி கொண்டவர் யாரு? அக்பர் தான். ஓகேங்களா, அக்பர் தான் வெற்றி அடைஞ்சிருப்பார் அந்த போர்ல. சரிங்களா, இந்த போர்ல வந்து அக்பர் வந்து படைத்தளபதியா இருக்க மாட்டாரு, அவர் சண்டைக்கே போகாம இருப்பாரு. அக்பருடைய படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய ராஜா மான்சிங் தான் சண்டை போடுவார். ராஜா மான்சிங்குக்கும் ராணா பிரதாப்புக்கும் தான் உண்மையான சண்டையே அங்க. ஓகேங்களா, ரைட்.
இந்த மாதிரி முக்கியமான போர்கள் படிச்சுக்கணும். அதே மாதிரி அக்பருடைய அவையில இன்னொரு நடந்த போர்னா இரண்டாம் பானிபட் போர் ரொம்ப முக்கியம். அக்பர் ஆட்சிக்கு வந்தவுடனே நடக்கும். பைரம் கான் தலைமையில் வெற்றி கொள்வாங்க. இரண்டாம் பானிபட்டு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு அக்பருடைய அவைக்கும் ஹெமு என்கிற ஒரு ஆப்கானிய மன்னருக்கும் நடைபெறும். அடுத்து பாருங்க, அடுத்து இங்க ஒரு நாலு போர் வரிசையா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த சைடு வந்து மன்னர்களுடைய பெயர் யாருக்கு யார் நடைபெற்றது, இது எல்லாமே பாருங்க பாபர் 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 பாபர். எஸ், பாபர் இந்தியாவில் வாழ்ந்த காலம் மிக மிக குறுகிய காலம். இந்தியாவில் மன்னரா இருந்த காலம் ரொம்ப குறுகிய காலம். ஓகே, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுலேயே முடிஞ்சிடும். ஆரம்பிச்சா இருபத்தி ஆறு, அப்போ இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அஞ்சே வருஷம் தான். அஞ்சே வருஷம் தான் பாபர் மொத்தமாகவே இந்தியாவில் மன்னராக முடிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் பாபர் நிறைய திறமை இருக்கும். அவர் தான் பன்னெண்டு வயசுலேயே அவங்க ஊர்ல, இவங்க ஊர்ல, பாபருடைய ஊர்ல பர்கானா என்ற பகுதி பெரிய பகுதி, இந்தியாவில் முக்கால்வாசி பகுதி இருக்கும். அந்த பகுதியை வந்து ரூல் பண்ணவர், பர்கானா பகுதியத்துடைய ரூல் பண்ண ஒரு பெரிய மன்னர் தான் பாபர். அவருடைய அப்பா தான் பெரிய மன்னர் தான். அப்போ இவர் வந்து இந்தியாவை கைப்பற்றி சொந்தமாக கைப்பற்றி ஒரு ஆட்சி அமைச்சிருப்பார். அப்படி ஆட்சி அமைக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, ஓகேங்களா, இந்த இருபத்தி ஒன்பது வரைக்கும் நாலு வருடங்களையும் தொடர்ந்து போர். ஓகேங்களா, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? யாருக்கும் யாருக்கும் பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடைபெறும். பாபர் தான் ஜெயிப்பாரு, நேரா மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பாருங்க கன்வா போர். ஓகேங்களா? இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கணும், எதுக்கு எதுக்கு அப்புறம் சொல்லிட்டு அதுக்கு தான் நம்ம ஒரு ஷார்ட்கட் சொல்லுவோம் எப்பவுமே. பி கே சி கே அப்படின்னு சொல்லுவோம். P for Panipat, K for Khanwa, C for Chanderi, இந்த கே ஃபார் காக்கர போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது கன்வா போர் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? கன்வா போர் யாருக்கும் யாருக்கும் பாபருக்கும் ரணசங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னருக்கும் ஏற்படும். அடுத்து சந்தேரி போர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பாபருக்கும் மேதினி ராய்க்கும் நடைபெறும், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுக்கு நடைபெறும். ஓகேங்களா? அடுத்து காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது முகமது லோடிக்கும் பாபருக்கும் நடைபெறும். ஓகேங்களா? இதுதான் அப்படியே வரிசையா இருக்குது, எல்லாமே கரெக்டாக தான் மேட்சா இருக்கு. உங்களுக்கு தெரிய வேண்டிய இந்த வருஷம் யாருக்கு யார் நடைபெற்றது, எல்லா போர்லையும் பாபர் தான் ஜெயிப்பார். ஓகேங்களா? எதுலையுமே பாபர் தோற்றுருக்க மாட்டார், எல்லா இதுலையுமே பாபர் ஜெயிப்பாரு. இந்த இடத்துல பாபர் வந்து தனக்கு ஒரு பெரிய ஆயுதமாக வெடிமருந்து பீரங்கி படையை அதிகமாக யூஸ் பண்ணுவார். அதன் மூலமாக தான் அவர் மாபெரும் வெற்றியை அடைவார். ஓகேங்களா? மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஆன்சர் வந்து B one two three four வரிசையாக தான் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து ஒரு நல்ல ஒரு கதைக்காக இந்த கொஸ்டின். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழில் அவுரங்கசீப் தாரோசிகாவை தோற்கடித்த போர்க்களம். ஓகேங்களா? இது நிறைய பேர் நீங்க மேபி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அவுரங்கசீப்போடைய அப்பா யாரு? ஷாஜகான்.
ஓகேங்களா? ஷாஜகான் ஆக்சுவலா ஷாஜகான் வந்து ஷாஜகான் இல்லை, எல்லா மன்னர்களுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலஞ்சு பசங்க இருக்கிறாங்கன்னா மூத்த பையனை தானே மன்னனா போடுவாங்க. அப்படிதான் இவரும் போட்டார். பெருசா இவர் ஒன்றும் தப்பு பண்ணலப்பா. ஓகேவா? அதை கவனிச்சுக்கோங்க. நம்ம ஹுமாயூனா இருக்கட்டும், அக்பரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாரும் தனக்கு இருக்கக்கூடிய மூத்த பையன்தான் அடுத்த மன்னரா ஆவான்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. அப்படிதான் இவரும் அறிவிச்சார். மொத்தமா ஷாஜகானுக்கு நாலு பசங்க. ஓகேங்களா? அது வந்து ஒண்ணு பார்த்தீங்கன்னா தாரோசிகா, சுஜா, அப்புறம் அவுரங்கசீப்பு, இந்த மாதிரி ஒரு நாலு பசங்க இருப்பாங்க. இந்த நாலு பசங்க மூத்த பையன் தான் தாரோசிகோ. ஓகேங்களா? யாருப்பா மூத்த பையன் தான் தாரோ தாரோசிகோ. இப்போ இவர் தான் வந்து எல்டஸ்ட் சன். அப்ப என்ன பண்றாரு, இவர் தான் வந்து ஆமாப்பா மூத்த பையன் தான் இருக்குன்னு சொல்லிட்டு மூத்த பையனை வந்து அடுத்த இளவரசராக நியமிக்கிறாரு ஷாஜகான். ஷாஜகான் நியமிச்சுட்டு வந்து ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு தான் பண்றாரு. இந்த டைம்ல ரெண்டாவது பையனும் மூணாவது பையன் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவுரங்கசீப். ஓகேங்களா? முதல் பையன் கிடையாது, கடைசி பையன் கிடையாது, ரெண்டாவது மூணாவது பையனா இருப்பாரு. அவுரங்கசீப் என்ன பண்றாருன்னா, அப்பா நான் தான் இங்க திறமையானவன், எனக்கு தான் நீ ஆட்சி கொடுக்கணும், அண்ணனுக்கு வந்து திறமை கிடையாது, அவனுக்கு அறிவு இருக்கு, ஆனா நாட்டை ஆள்வதற்கு அவனுக்கு திறமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தாரோசிகாவுக்கு நாட்டை கொடுக்காது, எனக்கு நாட்டை கொடுன்னு சொல்லிட்டு ஷாஜகான்ட்ட சண்டை போடுறாங்க. எப்ப நீ வந்து உனக்கெல்லாம் நாட்டை ஆளுவதற்கு உரிமை கிடையாது, மூத்த பையனுக்கு தான் உரிமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்னமோ காம்ப்ரமைஸ் பண்ணி பாக்குறாரு. பையன் பிள்ளை காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்கிறான். அடுத்து என்ன பண்றாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் வந்து கோச்சிக்கிட்டு வெளியே போய் பின் நாட்கள்ல தாரோசிகாவை வென்று காமிப்பார். எனக்கு தான் திறமை இருக்குன்னு காமிப்பதற்காக தாரோசிகா சொந்த அண்ணனே அடிச்சு தோற்கடிச்சுட்டு களத்துக்குல அடுத்து மன்னர் ஆவாரு. எந்த வருஷம்? இந்த போருக்கு அடுத்த வருஷம். நீங்க டைம் டேபிள் எடுத்து பாருங்க, அடுத்த வருஷம் மன்னராயிருப்பார். ஓகே, அப்போ ரெண்டு பேருக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை நடந்த இடம் எங்க அப்படி பார்த்தீங்கன்னா தார்மட் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். சரி சார், இங்க இந்த கேரக்டர் என்ன பண்ணாங்க? ஆமா, அப்பா தானே அப்பா தானே பிரச்சனைக்கே காரணம். அப்போ விடுவாரா சும்மா இருப்பாரா அவுரங்கசீப்பு? ஏண்டா நீ என்னை வந்து மன்னர் ஆக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாஜகான ஷாஜகான் வந்து கெட்டினது தாஜ்மஹால். தாஜ்மஹாலை பார்த்துட்டே செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தாப்புலே வந்து சிறையை கட்டி ஷாஜகான் சிறையில் அடைக்கப்பட்டார் அவுரங்கசீப் ஆட்சியின் பொழுது. ஓகேங்களா? பின் நாட்கள்ல ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு ஷாஜகானே இறந்து போயிடுவார். ஓகேங்களா? இப்படிதான் வந்து அவுரங்கசீப்புடைய தொடக்க காலமே இப்படிதான் ஆரம்பிக்கும். அதனாலதான் என்னமோ அவுரங்கசீப் வந்து அவருடைய மொத்த முகலாய சாம்ராஜ்யமும் அவுரங்கசீப்புடைய பெரிய அழிஞ்சு போற அளவுக்கு வந்து, ஏன்னா அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கு தான் பெரிய ஃபைட் நடக்குது. அது அடுத்த கொஸ்டின் வருது, பேசலாம். சரிங்களா? இந்த இது கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பாயிண்ட் இயரும் இந்த போர் நடந்த இடமும் பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், புரந்தர உடன்படிக்கை. நம்ம வரலாற்றுல நிறைய இடத்துல ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. ஓகே, நிறைய ஒப்பந்தம் இருக்கும். புரந்தர உடன் புரந்தர ஒப்பந்தம், பூனா ஒப்பந்தம், காந்தி இர்வின் ஒப்பந்தம், இதெல்லாம் மாடர்ன் ஹிஸ்டரியில படிப்பீங்க. அலகாபாத் உடன்படிக்கை, ஓகேங்களா, மதராஸ் உடன்படிக்கை, நிறைய உடன்படிக்கை இருக்கும். ஒரு பதினஞ்சு இருக்கும் வச்சுக்கோங்க. அதுல புரந்தர உடன்படிக்கை ரொம்ப முக்கியம் வரலாற்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் நிறைய ஃபைட் நடக்கும். என்னதான் பேசி பார்த்தாலும் சிவாஜி வந்து வலிக்க வர மாட்டார். ஏன்னா இல ரத்தம் சூடா இருக்கு, கொதிக்குது அப்படியே. ஏன்னா அவுரங்கசீப்பை பார்த்து சிவாஜி, சிவாஜியுடைய கூட்டணி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் கொதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சிவாஜி கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படிதான் என்ன பண்ணிருப்பாருன்னா அவுரங்கசீப் வந்து அனுப்பியிருப்பார். யார் அனுப்பியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங் அப்படின்னு அனுப்பியிருப்பாரு. ராஜா ஜெய்சிங் வந்து சிவாஜியும் ஒரே இனம், இனம் மீன்ஸ் இந்துக்கள் இருக்கிறதுனால நீ நான் ஒண்ணு, காந்தி பிறந்த மண்ணு தின்னுபாரு பண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு பேர் தான் புரந்தர ஒப்பந்தம். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்குக்கும் இடையில் போடப்பட்டது. சார் ராஜா ஜெய்சிங் அனுப்புனதே அவுரங்கசீப் தானே, அப்ப இந்த ஆப்ஷன் போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. மேபி இந்த ஆப்ஷன் இல்லைன்னா மட்டும் இந்த ஆப்ஷன் போடுங்க. சரியா? ஓகேவா? புரியுதா? ஓகேதா? இந்த ஆப்ஷன் இல்லைனா மட்டும் தான். ஏன்னா இது இருக்கும்போது அதை போட்டீங்கன்னா அர்த்தம் கிடையாது. அப்ப ராஜா சிங் வந்து ராஜா ஜெய்சிங் வந்து கையெழுத்து போடுறதுக்கு என்ன மதிப்பு? ஆ ஓகே, இவருடைய பேரை தான் போடணும். ஓகே, இதுல சொல்லக்கூடிய அளவுக்கு இதுக்கு முன்னாடி பிரச்சனை நிறைய வந்திருக்கும். அது சிவாஜி ஒரு கதையை ஸ்டார்ட் பண்ணி போடலாம். ரைட். நம்மளோட யூடியூப் சேனலே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு வகுப்புகள் அடுத்தடுத்த வகுப்புகள் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கோம். அதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னாலே ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். கிளாஸாகவே எடுத்துருப்பேன் எஸ்சிஆர்டி புக்கை வச்சு. சரிங்களா? அடுத்து பின்வரும் கூற்றுகளை காண்க. இரண்டாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு அடில் ஷா மற்றும் அக்பர் இடையே நடைபெற்றது. நான் முதலே சொல்லிட்டேன், இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. நான் சொல்லிட்டேன்ல, இரண்டாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு கரெக்டு தான், அக்பருக்கு இடையில தான் கரெக்டு தான். ஆனா அடில் ஷா கிடையாது, ஹெமு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு ஆப்கான் மன்னர் ஹெமுக்கு இடையில நடைபெற்றது. அதுலதான் அக்பர் படை வந்து ஜெயிச்சிருக்கும். ஹெமு வந்து கொல்லப்படுவார், ரொம்ப விகரசா கொல்லுவாங்க அவனை. ஓகேவா? ஏன்னா இது ரொம்ப தொந்தரவு பண்ணியிருப்பானால. அடுத்து ரெண்டாவது பாருங்க, இது ரெண்டாவது படை. முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு தான். அது இப்ராஹிம் லோடிக்கு பாபருக்கு இடையில் நடைபெற்றது தான்ப்பா. ஓகேங்களா? அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கிளாஸ் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? பாபர் கிட்ட ரொம்ப கம்மியான படை, இப்ராஹிம் லோடி சொந்த ஊர்க்காரன், இந்திய நாட்டு மன்னர். ஓகேவா? ரெண்டு லட்சம் படை இருக்கு, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் இப்ராஹிம் படை. ஆனா பாபர் படை கொஞ்சமா முடிஞ்சிருது. எப்படி சமாளிக்க போறாங்கன்னு வந்து யோசிச்சாங்க. இப்ராஹிம் லோடி படைக்கு வந்து தெனாவட்டு அதிகம் நிறைய இருக்குது. பத்து மடங்கு படை வலிமைன்னா யோசிச்சு பாருப்பா. இங்க ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கானா, இங்க இருபதாயிரம் பேர் இருக்கான். இங்க இருபதாயிரம் பேர் இருக்கானா, இங்க ரெண்டு லட்சம் பேர் இருக்கான். அப்ப யோசிச்சு பாருங்க, நமக்கு தான் வெற்றி உறுதின்னு சொல்லிட்டு இங்க இருக்கானு. அங்கிருந்து அப்படி பீரங்கிக்குள்ள இருந்து ஒரு குண்டு வருது, அவ்வளவுதான். அங்கு பீரங்கினா என்னன்னே தெரியாது நம்ம பசங்களுக்கு. யாருக்கு? இப்ராஹிம் லோடி பசங்களுக்கு. இப்ராஹிம் லோடி படை சுக்குநூறாக கொல்லப்பட்டது. ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். இங்க கூற்று வந்து சரியான கூற்று தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, பி மட்டும்தான். இந்த டாபிக் தான் நம்ம கிளாஸ் நல்லா பேசியிருப்போம், முக்கியமான டாபிக். அடுத்து கால வரிசைப்படுத்துக. இந்த கொஸ்டின் முதைய வச்சிருக்கணும், இருந்தாலும் நம்ம எல்லாம் சொன்னதுனால கடைசியா சொல்றேன் பாருங்க. கால வரிசைப்படுத்துக. எப்படி கால வரிசைப்படுத்துங்க? யார் ஃபர்ஸ்ட், யார் ரெண்டாவது, யார் மூணாவது, அதுதான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பாபர் நமக்கே தெரியும், பாபர் தான் உருவாக்குனார். அப்போ நாலு, அதுதான் ஃபர்ஸ்ட். பாபருக்கு அடுத்து யாரு? ஹுமாயூன் வந்தார். ஹுமாயூன் ஆப்ஷன் இருக்கா? இல்லை. ஹுமாயூனோட இடைப்பட்ட காலத்துல தான் ஒருத்தர் சண்டை போட்டு நாட்டை பிடுங்கினார். யாரு? ஷேர்ஷா சூர் நாட்டை பிடுங்கிருப்பார். ஓகேங்களா? அப்போ அவரை போடுங்க. ஓகேங்களா? ஷேர்ஷா சூர். ஷேர்ஷா சூர் போனதுக்கு அப்புறம் திருப்பி ஹுமாயூன் ஆட்சி பிடிப்பாரு. ஆனா படிக்கட்டு விழுந்து தவறி போயிருப்பாரு. ஹுமாயூனுடைய பையன் ஆட்சிக்கு வருவார், அவர் தான் அக்பர். அடுத்து போடுங்க ரெண்டு. அடுத்து அக்பர், அக்பரோட முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருடைய பையன் ஷாஜகான், ஷாஜகானுடைய சண்டை போட்ட பையன். ஓகேவா? மூத்த பையன் கூடாதுல்ல, சண்டை போட்ட பையன் அவுரங்கசீப். லாஸ்டா அவுரங்கசீப். ஓகேவா? ஒன். அப்போ ஃபோர் த்ரீ அப்படி ரிவர்ஸா வந்திருக்கா? ஆமா, four four three two one four three two one இந்த இருக்கு. இது நீ பாரு, லாஸ்ட் மன்னர் அவுரங்கசீப்னு தெரிஞ்சாலே போதும், நீ ஆப்ஷன் போட்டு வந்துடலாம். வேற எதுவுமே லாஸ்ட் ஒன்னுல முடியல. கரெக்டா இல்லையா? ஓகே, வேற எதுவுமே முடியல. ஆனா அவனுக்கு கன் கன்ஃபார்ம் டவுட் வரும். எங்க ஒரு ஷேர்ஷா சூர் டவுட் வரும், படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணலாம். ஓகே, ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான் இதெல்லாம். இந்த மாதிரியும் ஒரு கொஸ்டின், ஒரு நாலு கொஸ்டினுக்கும் ஒரு கொஸ்டின் எல்லாருமே அட்டன் பண்ணுவேன். ஓகேவா? கடைசி ஒரு வாரம் படிச்சிருப்பீங்க பாருங்க, அந்த பசங்க கூட அட்டன் பண்ணலாம். அந்த மாதிரி கொஸ்டினும் தேர்வுகளுக்கு, போலீஸ் எக்ஸாம் தேர்வுகளுக்கு வரும். அதனால எளிமையான கேள்விகளை எதிர்கொள்ள பழகிக்கோங்க. ஓகேங்களா? இறுதியா முடிஞ்சது ஒரு அஞ்சு கேள்வி கேட்டுட்டு ஒரு கொஸ்டினை காமிச்சிட்டு முடிச்சுக்கலாம். ஓகே, என்ன அஞ்சு கேள்வி? ஃபர்ஸ்ட் கேள்வி, அக்பருடைய படை தளபதி பெயர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அக்பருடைய படை தளபதி பெயர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அக்பருடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பேன், அவருடைய பேரை சொல்லுங்க. அடுத்து ஒன்பதாவது சீக்கிய குரு அவருடைய பேர் என்ன, அவரை யாரு கொன்னாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி ஒன்பதாவது சீக்கிய குரு நம்பரோட சொல்றேன், அவர் பேர் என்ன, அவரை யாரு வந்து கொன்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? மூணாச்சா? இன்னும் ஒரு கொஸ்டின் அப்படின்னா காக்ரா போர் எந்த வருஷம்? வருஷத்தை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, காக்ரா போர் எந்த வருஷம் அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது பாயிண்ட் வந்து ஈஸியானது, பூர்ணகிலா என்ற கட்டிடத்தை கட்டியவர் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஃபைனலாக ஒரு கொஸ்டின் வந்து நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின் அப்படின்னா இந்த கொஸ்டின் ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். ஓகேவா? ரொம்ப கஷ்டமான நீ தடவை வைக்கல. முகலாயருடைய ஆட்சி காலம் என்ன ஆரம்பத்தே சொல்லிட்டேன். ரைட், முடிஞ்சது. அப்போ நம்ம ஒரு கண்டினியூஸா குப்தாஸ்ல இருந்து முடிச்சிட்டோம். முகலாயர்களுக்கு அடுத்து நம்ம என்ன போகணும்னா மெயினா அவுரங்கசீப் படிக்க வேண்டியதே சிவாஜியை பத்தி. அப்போ அடுத்த டாபிக் நம்ம எங்க கால வைக்க போறோம்? மராத்தா சிவாஜி, சத்ரபதி சிவாஜி நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? Right, thank you.